ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வடகம் கூழ் காய்ச்சாமல் இப்போ நான் குக்கரில் வேக வச்சு கிரைண்டரில் ஆட்டி பண்ணியிருக்கேன். இது தெரியாதவங்க கூட செஞ்சுக்கலாம். ஒரு 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் பெரிய டம்ளரில். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு எடுத்துக்கோங்க. ஒரு 5 மணி நேரம் அரிசியை ஊற வச்சுட்டு அப்படியேவும் குக்கரில் வேக வச்சுட்டேன். அந்த அரிசியை குக்கரில் வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அப்புறமா குக்கரில் வேக வச்சேன் நான். 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு உங்களுக்கு எப்படி தோதோ அப்படி பாருங்கள். நல்லா 5 மணி நேரம் ஊறுனதுலேயும் நல்லா வெந்தது மாதிரி வந்துடும். இப்போ அது கூட மிளகா 50 கிராமு, வெள்ளைப்பூடு பெரிய பல்லு ஒன்று, சீரகம் 25 கிராம் இருக்கும். எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் அதை அரைச்சி அந்த அரிசி வெந்து வேக வைக்கிறது கூடவும் இதை போட்டாச்சு. சேர்ந்து வெந்து வந்துருச்சு பார்த்துக்கோங்க. வந்துட்டு கிரைண்டரில் மறுநாள் காலையில், நேற்று மொதல் நாள் நைட்டு அதை பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் கிரைண்டரில் அதை ஆட்டி அப்படி வெயிலில் புளிய வச்சுட்டேன், புழிஞ்சிட்டேன் நான். கிரைண்டரில் 2 நிமிஷத்தில் அதை ஆட்டி வந்துருச்சு. இது பெரிய வேலையே இல்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். இது பாருங்கள், கிரைண்டரில் ரெண்டே ரெண்டு சுற்றுல அது அரைச்சி வந்துருச்சு. வெந்த சோறுங்கிறதுனால ஈஸியாக அரைச்சாச்சு. ஒரு எண்ணெய் கவரில் ஒரு மூலையில் வெட்டிட்டு இதை பாதியாக போட்டுட்டு புழிஞ்சிருக்கேன் நான். இது ஆட்டி வந்தோடனேவும் முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அதை இது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா கலந்துட்டு ஒரு கவர், எண்ணெய் கவர் எடுத்து மாடியில் கொண்டு போய் ஒரு சேலையை விரிச்சிட்டு காற்று தூக்காமல் இருக்கிறதுக்கு சுற்றி கல் வச்சுட்டு கவரில் போட்டாச்சு. போட்டுட்டு அந்த மூலையில் புழிஞ்சேன். புழிஞ்சோடனே அது கொஞ்சம் லேட்டாகிற மாதிரி இருந்துச்சு. பாதியை புழிஞ்சிட்டு பாதியை ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தட்டி அப்படி வச்சாச்சு. சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு கால் மணி நேரத்தில் எங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இது செம்மையாக வந்துருந்துச்சு எங்களுக்கு. எண்ணெயில் பொரிக்கும் போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. பாருங்கள், அழகாக வரும் இது. இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த இது வந்து பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயில் வரங்குள்ளேயும் இதை புழிஞ்சிடணும் பார்த்துக்கோங்க. வெயில் வந்துச்சுனாக்கா வேர்க்கும், நம்மளுக்கு டென்ஷன் ஆகும். அதனால் நாங்கள் வெயில் வரங்குள்ளேயும் காலையில் 7 மணிக்கெல்லாம் போயிட்டோம். போய் இதை புழிஞ்சிட்டு வந்தாச்சு. எங்களுக்கு வந்து 3 நாள் ஆச்சு இது காயறது, காஞ்சி எடுக்கிறதுக்கு. 3 நாள் ஆனோடனே நல்லா மொறுமொறுன்னு காஞ்சிருச்சு. இது 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட இது கிடவே கிடாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. எண்ணெயை காய வச்சு பொரித்து எடுத்தாச்சு. நல்லா மொறுமொறுமொறுன்னு வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது தனித்தனியாக நான் எடுத்து வச்சுருந்தேன். நீட்டை வடகம் வேறு, அந்த கரண்டியில் எடுத்து வச்சது அது வேறு தனியாக. இது வந்து கொஞ்சம் காயறதுக்கு லேட்டாச்சு. அந்த நீட்டை வடகம் வந்து சீக்கிரமாக காஞ்சிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை தனியாக பொரிச்சிருந்தேன். பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இது கடையில் வாங்காமல் நம்ம வீட்டில் செய்தது ஆரோக்கியமாக இருக்கும். அவங்க வந்து எப்படி அரிசியில் செஞ்சாங்களோ, எப்படி சுத்தம் பண்ணி செஞ்சாங்களோ அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் நம்ம பயப்படாமல் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்குற நேரம் கூட இதை செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம ஈஸியாக ஒரே செகண்டில் எண்ணெய் காஞ்ச எண்ணெயும் பொரித்து கொடுத்துடலாம். ஸ்கூலுக்கு வச்ச உள்ள ஸ்நாக்ஸாக நல்லாயிருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த கொஞ்சம் ரவுண்டாக இருக்கு பாருங்கள், அது நல்லா இருந்துச்சு.